ரிஷபராசிக்காரர்களே, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி பெயர்ச்சி ஆகுதுங்க. உங்களுக்கு இது லாபச்சனியாக வருதுங்க. இது இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கிறதுக்காக தான் லாபச்சனியாக வராருங்க. சனி பகவான் உங்களுக்கு சனி பெயர்ச்சியில் லாப சனியாக வர்றது ரொம்ப பெரிய விஷயங்க. நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல புண்ணியம் பண்ணி இருந்தால்தாங்க அது ஃபுல்லாக உங்களுக்கு முழு பலனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லாபம் உங்களுக்கு பல மடங்கு பெருகுங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கும் பிறகு உங்களோட வாழ்க்கை நிறைய மாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. கடந்த காலங்கள் எல்லாம் கஷ்ட காலமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் அந்த கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வர்றதுனால நல்ல பார்வை இருக்கும் பொழுது உங்களுக்கான வாழ்க்கை மாற்றத்தை அவர் நல்லபடியாக மாற்றி கொடுக்க போறாருங்க. லாபம் எதை தொட்டாலும் லாபம் அடைவீங்க. இப்போ உங்களுக்கு தண்ணி தாங்க ஃபுல்லாக பணம்லாம் அப்படியே தண்ணியாக வரும் உங்களுக்கு. அதை நீங்கள் தான் சேமித்து வச்சுக்கணும். அதை விட்டுட்டு அதை அலட்சியப்படுத்திடாதீங்க. இப்போ வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்குதுங்க. இந்த லாப சனியை சரியாக பயன்படுத்திக்கணும்னா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக இதெல்லாம் பண்ணுங்க. சனி பகவானுக்கு உங்களை பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டால் மட்டும் போதுங்க. சனிக்கு பிடிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்கள பற்றி பேசவே பேசாதீங்க. மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கவே பார்க்காதீங்க. உங்களை மட்டும் நீங்கள் பாருங்கள். அதே போல் மற்றவங்க கிட்ட நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லவும் சொல்லாதீங்க. மற்றவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிறதாங்க உங்களுக்கு சரியான அமைப்பு. சனி பகவான் அப்போ உங்கள் கூடயே இருந்துட்டு இருப்பார். நீங்கள் ஏதாவது எசக்க பெசக்கா ஏதாவது செஞ்சீங்கன்னா அவர் வேலையை அவர் காமிக்க ஆரம்பிச்சிருவார், பிரச்சனையாயிடும். கொஞ்சம் சூதாகமாக இருந்தால் போதும். ஜாக்கிரதை, உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். காலம் உங்களுக்கு நல்லா இருந்தாலும் அதை நீங்கள் செயல்படுத்தக்கூடிய விதத்தில் இருந்தால் மட்டும்தாங்க சரியான அமைப்பு ஏற்படும். அடுத்தவங்க உங்களை தேவையில்லாமல் ஏதாவது பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. உடனே அதுக்கு சண்டைக்கு போகாதீங்க. சண்டையே போடக்கூடாது, நீங்கள் கோபமே படக்கூடாது. இது ரெண்டுத்தையும் நீங்கள் கடைபிடிச்சு தாங்க ஆகணும். சனி பகவானுக்கு சண்டையும் பிடிக்காது, கோபமும் பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நீங்கள் சண்டை போட்டாலோ கோவப்பட்டாலோ அவர் உங்களுக்கு வேலையை காமிக்க ஆரம்பிச்சிருவார். நிதானமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களை என்ன தான் பண்ணிடுவாங்க அவங்க, அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் ஏதாவது சின்னதாக ஏதாவது மாற்ற போகிறதா நினச்சிக்கிட்டு ஏதாவது அவங்க பேரில் கோவப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட வாழ்க்கை மாற்றத்தை நீங்கள் வந்து சரியாக அனுபவிக்க முடியாது. அதே போல் தெரியாமல் கூட ஒருத்தவங்கள தேவையில்லாமல் நீங்கள் வம்புக்கு இழுக்கக்கூடாது. இழுக்க மாட்டீங்க. ரிஷபராசிக்காரர்கள் அமைதியானவர்கள் தான். இந்த நேர காலத்துக்கு நாம் ஏதாவது தேவையில்லாமல் என்றைக்கோ எங்கேயோ செய்து வைத்ததெல்லாம் இப்போ வரும். நீங்கள் தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது பெரிய விஷயமாயிடும். அதுக்கப்புறம் அவங்க தேவையில்லாமல் உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க, வயிறு எறிவாங்க, பிரச்சனை கொடுப்பாங்க.
இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்போதான் சனி பகவான் எந்த செயலும் உங்களுக்கு தீய செயலாக செய்யாமல் அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம், வெற்றி நடை போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வாழறதுக்கு இந்த காலம் பொற்காலமாக தாங்க இருக்குது. உங்கள் வேலையை நீங்கள் யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கீங்களோ அதை நீங்கள் மட்டும்தான் செய்யணும். எந்த வேலையாக இருந்தாலும் அதில் உறுதியாக செய்யுங்க. மற்றவர்களை உள்ளே விட்டீங்கன்னா அந்த வேலையை தப்பு பண்ணிடுவாங்க, பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு அர்த்தங்க. அதே போல் மற்றவங்க கிட்ட தேவையில்லாமல் குறை பேசுறதும் செய்யாதீங்க. அடுத்தவங்களை பற்றி எப்பயும் மற்றவங்ககிட்ட பேசாதீங்க. நீங்கள் சாதாரணமாக ஒன்று சொன்னதை அவங்க பெரிய விஷயமா பேசி உங்களுக்கும் மற்ற அந்த எதிர்க்க யார்கிட்டயோ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் பேர் கெட்ட பேர் ஆயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த விதத்துலேயும் மற்றவங்க என்ன பண்ணுறாங்க நோட் பண்ணவே பண்ணாதீங்க. லாப சனியாகவே இருந்தாலும் சனி பகவான் சில இடங்களில் உங்களுக்கு கிடுக்கு பிடி போடுவாருங்க. நான் லாப சனியாக இருந்தாலும் அப்படியே கயித்தை வந்து கழட்டி அப்படியே விட்டுற மாட்டார். அப்பப்போ கயிறு கட்டி இழுத்து இழுத்து பார்ப்பார், சரியாக தான் இருக்கிறியா, கரெக்டாக போறியா, இதுலேயே தான் இருக்கிறியான்ட்டு. அதனால் அப்போ கொஞ்சம் உங்களுக்கு கிடுக்கு புடியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. அப்படி கிடுக்கு புடி போட்டால் தான் நீங்கள் எந்த விதத்துலையும் தப்பு பண்ணாமல் நேர்கோட்டை பார்த்து போயிட்டே இருப்பீங்க. அதே போல் செய்யும் வேலையில் மற்றவங்க வந்து சொல்லுவாங்க, நீ இப்படி போனால் வேகமாக இடத்த பிடிச்சிடலாம், இப்படி செய்தால் கடகடன்னு ஃபாஸ்ட்டாக சம்பாரிச்சிக்கலாம், நீ இதில் முதலீடு பண்ணு அதில் முதலீடு பண்ணுன்னு தேவையே இல்லாத உங்களுக்கு தெரியாத தொழிலெலாம் சொல்லுவாங்க. அதில் நீங்கள் போகக்கூடாது. நீங்கள் உங்களுக்கான பிளானை நேர்மையாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் செய்ய போகிறேன், இப்படி தான் பண்ண போகிறேன்னு அந்த பிளானை போட்டால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா தவறான வழியில் போகும்பொழுது பொருளாதார இழப்பீடு ஏற்படுங்க. அதே போல் தேவையில்லாமல் மன உளைச்சலும் ஏற்படும், கஷ்டம் ஏற்படும், நிறைய இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். அதனால் என்ன வழியில் நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதை பிளான் போட்டுக்கோங்க. யாரும் அதுக்குள்ளே உள்ளே வராத அளவுக்கு நீங்கள் மட்டும்தான் அதில் பயணம் பண்ணணும்னு முடிவு பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு நல்ல நேரமாகவே இருந்தாலும் அந்த நேரத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கணும். எந்த வித மாற்றமும் இல்லாமல் தெளிவாக சிந்தனையை அப்படியே ஏற்படுத்திக்கிட்டு ஒரு மாதிரி நேர்கோட்டில் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி அப்படி டைவர்ட்லாம் ஆகக்கூடாது. அதே போல் நீங்கள் செய்கிற வேலையை மற்றவங்க கிட்ட சொல்லவே கூடாது. நான் இப்படித்தான் பண்ண போகிறேன், இப்படித்தான் பண்ண போகிறேன், இப்படி பண்ணி ஜெயிக்க போகிறேன் அப்படின்னா ஜெயிக்கவே முடியாது. எதுவுமே சொல்லாதீங்க. உங்கள் வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருங்க. லாபச்சனின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது வந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் வரும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த வாட்டி வந்திருக்கிறது உங்களுக்கு நீங்கள் பண்ண பாக்கியம், புண்ணியம். அதனால் அதை நீங்கள் முழுசாக பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது.
அதே போல் ஏதாவது தொழில் தொடங்கணும்னா விடாமுயற்சியாக செய்யணுங்க. ஆரம்பிக்க வேண்டியது, போய் உட்கார வேண்டியது, எனக்கு இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வர வேண்டியது, இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா நிறைய தவறு தான் ஏற்படுமே கோசரம் உங்களுக்கு பொருளாதார விரயம் தான் ஏற்படும். ஆனால் அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு உங்கள் தகுதியை வளர்த்துக்கோங்க. அதுலேருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியே வரக்கூடாது. காலம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற வரைக்கும் அமைதியாக அதிலேயே பயணம் பண்ணுங்கள். நிச்சயமாக வெற்றி ஒரு பங்குக்கு நாலு பங்கு அதிகமாக கிடைக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த லாபச்சனி உங்களுக்கு இரண்டரை ஆண்டு காலம் சிறப்பான காலத்தை தருதுங்க. இந்த இரண்டரை ஆண்டு காலம் தாங்க பொற்காலம்னு சொல்லக்கூடிய காலம். உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனையும் நன்மையாகவே இருக்கும், வெற்றியாகவே இருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்க போறாரு. அதை திட்டமிட்டு திட்டமிடலோடு செய்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு. இந்த இரண்டரை ஆண்டு காலம்தான் இனி வரக்கூடிய ஆண்டுகளுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம் இது. இதில் ஜெயிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எப்பயுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. வாழ்நாள் முழுக்க பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பொருளாதார இழப்பீடு நிச்சயமாக ஏற்படாது. இப்போ நீங்கள் ஜெயிக்கலை தோத்துட்டீங்கன்னா காலம் முழுக்கும் அது வந்து பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நிதானமாக இருங்க. பணத்தை யாருக்காவது கொடுக்கறதா இருந்தால் யோசித்து கொடுங்க. அது சரிதானா, அவங்க வாழ்க்கையை இதை சரி பண்ணுமான்னு யோசிங்க. எடுத்தேன் கவுத்தன்னு இருக்குதுன்னு கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு திருப்பி கேட்டால் உங்களுக்கு தரவும் மாட்டாங்க. இதனால் உங்களுக்கு பிரச்சனையும் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் சரியான த திட்டமிடல் மட்டும்தாங்க உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்குதுங்க, நல்ல எண்ணங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் சனி பகவான் ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க. உங்களோட எந்தவித கள்ளங்கபடம் இல்லாத மனசுக்கு நல்லதே தாங்க செய்து கொடுப்பார். இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் சிறப்பான காலத்தை அடையணும்னா பொறுமை மட்டும் முக்கியம், சிந்தனை மட்டும் முக்கியம், யோசித்து செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. பொருளாதார முன்னேற்றம் இருக்குதுன்றதுக்காக எதை வேணாலும் செய்யலாம்னு நினைக்காதீங்க. கடன் வாங்கி செய்யலாம்னு நினைக்காதீங்க. கடன் முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கான வழியை தேடுங்க. கடன் வந்து இப்போ குறைக்கிறதுக்கான முயற்சியை பண்ணலாம். கடன் குறையும், நாளடைவில் குறைஞ்சிரும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் மறுபடியும் மறுபடியும் மேற்கொண்டு கடனை வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா காலத்துக்கு அது பிரச்சனையாக போகுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலம் பயணம் பண்ணக்கூடிய காலம். நீங்கள் எது செய்தாலும் அதுதான் பின்னாடி வருன்ற இடத்துல இருக்கிறீங்க. அதனால் இப்போ நல்லதே செய்யுங்க, காலம் முழுக்க நல்லதாகவே இருக்கும் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தை நழுவ விடாமல் பார்த்துக்கிறது உங்கள் பொறுப்புங்க. என்ன பரிகாரம் செய்யலாம், நான் இன்னும் நல்ல வளர்ச்சி அடையணும், நான் இன்னும் மேலும் முன்னேறணும் அப்படின்னா சிவ வழிபாடு சிறப்பானதுங்க. உங்களுக்கு சிவனோட வழிபாடு மட்டும் பண்ணாலே போதுங்க, வாழ்க்கையில் நிறைய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் திங்கக்கிழமையில நீங்கள் சிவனுக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்க, இன்னும் சிறப்பு. வில்வம் தழை கிடைச்சதுன்னா பறிச்சுக்கிட்டு போயிட்டு நீங்கள் கோயிலில் பூஜைக்கு கொடுங்க.
ரொம்ப விசேஷங்க. அதே போல் நந்தி பகவானுக்கு அருகம்பில் மாலை சாத்தினீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷங்க. உங்களுக்கு யாராலையும் எந்த பிரச்சனையுமே வரவிட மாட்டார் நந்தி பகவான், அவரே தடுத்து நிறுத்திடுவார். அதனால் நந்திக்கு நீங்கள் வந்து அருகம்பில் மாலை திங்கக்கிழமையில சாத்துறது இன்னும் விசேஷம்தான். நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, எல்லாம் வெளிச்சமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை, சுமூகமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. மாற்றத்தை அள்ளி கொடுப்பார் சனி பகவான். வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலத்தையே எடுத்து கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த லாபச்சனி உங்களுக்கு சிறப்பான சனியாக அமையுதுங்க. மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க, வழி வகையை சரியாக முறையாக பயன்படுத்திக்கோங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களோட கோபம் வரக்கூடாது, நிதானமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குதுன்னு நம்புங்க. யாரும் உங்களை வந்து தூக்கி விட மாட்டாங்க, கீழே விழுந்துட்டீங்கன்னா எழுப்பி விட மாட்டாங்க, தூக்கி விட மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்களே விழுந்தாலும் கையை ஊனி காலை ஊனி நீங்களாக தான் எந்திரிக்கணும். மற்றவங்க எந்த விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை செய்ய மாட்டாங்க. விழுந்ததை பார்த்து ஏளனம் பண்ணி சிரிப்பாங்க. இன்னும் உங்களை மன உளைச்சல் ஆக்கிறதுக்கு தாங்க வாய்ப்பு இருக்குது.
ரிஷபராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சியை முழுசாக பயன்படுத்திக்கிட்டு நல்லபடியாக இருக்கணும்னா உங்களோட அறிவை மட்டும் பயன்படுத்துங்க. யாரையும் நம்பாதீங்க. உங்களை மட்டும் நம்பி எந்த வேலையாக இருந்தாலும் செய்தால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு லாபச்சனி அள்ளி கொடுக்கக்கூடிய சனியாக மாறி உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க.